ஆகஸ்ட் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய வேத வசனம் ஏசாயா அறுபத்தி ரெண்டு நான்கு. கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கின்றார். Today's Bible verse Isaiah sixty two four. The Lord delights in you. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆம் கர்த்தாவே, ஒவ்வொரு நாளும் எங்களை வழி நடத்தி எங்களை பாதுகாத்து எங்கள் மேலே எவ்வளவு அன்பாய் இருக்கின்றீர் என் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. ஆவியானவரே, கர்த்தர் உன்மேல் பிரியமாய் இருக்கின்றாராம் கர்த்தாவே. அப்பா, உங்களுடைய அன்பு, அப்பா, எங்கள் மேலே இருக்கிற உங்களுடைய அன்பு அப்பா எவ்வளவு பெரியது என் தகப்பனே. அப்பா, மனுஷர்களுடைய அன்பு ஒரு நொடி பொழுதுல அப்பா காணாமல் போகும் ஆவியானவரே. ஆனாலும் உம்முடைய அன்பு ஒரு நாளும் குறையாது என் தகப்பனே. எப்பொழுது கூட இறங்கோ ராஜா. இன்றைய காலகட்டத்தில் கூட அநேக ஜனங்கள் அப்பா என் மேலே யாருமே அன்பாக இருக்க மாட்டேன்றாங்கன்னு சொல்லிட்டு கூட கலங்கி கொண்டு இருக்கலாம், வேதனையோடு கூட இருக்கலாம். ஆவியானவரே, இருதயம் நொறுகுண்டு கூட இருக்கலாம். இன்றைக்கு அவர்கள் ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. இன்றைக்கு அவர்கள் ஒவ்வொருவருக்கும் உம்முடைய உண்மையான அன்பை அருள போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. இப்பொழுது கூட இறங்கு ராஜா. அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க, அன்பு சகோதரனை ஒப்பு கொடுங்க, அன்பு வாலிப பிள்ளைகளை இன்றைக்கு ஒப்பு கொடுங்க. ஆண்டவருடைய பிரியமாய் பிரியத்தை இன்றைக்கு பெற்றுக்கொள்ளுங்க, உண்மையான அன்பை இன்றைக்கு பெற்றுக்கொள்ளுங்க. சிறு பிள்ளைகளே, கவலையோடு கூட இருக்கீங்களா? எனக்கு தாய் இல்லை, தகப்பன் இல்லை, எனக்கு அன்பு காட்ட யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு கூட ஒவ்வொரு சிறு பிள்ளைகள் அனாதையாய் இருக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு கூட கலங்கி கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவருடைய அன்பு மனுஷர்களுடைய அன்பை விட மேலானது. ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுங்க. ஆவியானவர் எப்பொழுது இறங்கு ராஜா. ஒவ்வொரு சிறு பிள்ளைகளை நீர் அணைத்துக் கொள்வீராக, உம்முடைய அன்பினால மூடி மறைத்து கொள்வீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் என் தகப்பனே. ஒவ்வொரு பெரியோர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறாப்பா. எங்களுக்கு யாருமே இல்லை, எங்கள் பிள்ளைகள் எங்களை விட்டு போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு கூட நீங்க கவலையோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை அணைத்து கொள்வார். ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுங்க. அவருடைய அன்பு பெரியதானது. ஆவியானவரே, அவர்களையும் இன்றைக்கு ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறாப்பா. நான் எவ்வளவுதான் வேலைகள் செய்தாலும் என் பெற்றோர் என்னை எப்பொழுதும் என்னை கடிந்து கொண்டே இருக்கின்றாங்கன்னு சொல்லிட்டு கூட அநேக வாலிப பிள்ளைகள் வருத்தத்தோடு கூட இருக்கலாம். என் மேலே அவங்களுக்கு அன்பே இல்லைன்னு சொல்லிட்டு கூட நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. என் பேரண்ட்ஸுக்கு உங்களுடைய பேரண்ட்ஸுக்காக நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் மாற்றுவாரு. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்கள் மேல பிரியமாய் இருக்கின்றாரு. ஆவியானவரை எப்பொழுது கூட தொடுவீராக. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளையும் தொடுவீராக. ஆவியானவரே, இன்றைக்கு அவர்கள் உம்முடைய உண்மையான அன்பை பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. இன்றைக்கு கூட அநேக சகோதரிகள் கூட நாங்கள் எவ்வளோதான் வேலை செஞ்சாலும் நீ என்ன வேலை செய்துட்ட, என்ன பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அநேக நம்மளை கேட்குறாங்களே, நம்ம நம்ம கணவரே நம்மளை கேட்குறாரே, அவரை புரிஞ்சிக்க மாட்டேன்றாருன்னு சொல்லிட்டு கூட அநேக சகோதரிகள் வேதனையோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் மேலே அன்பாய் இருக்கின்றார். உங்கள் உங்கள் மேலே அவர் எவ்வளவு பிரியமாய் வைத்திருக்கின்றார். ஆவியானவரே, இன்றைக்கு ஒவ்வொரு சகோதரியும் ஆசீர்வதிப்பீராக. உங்களுடைய கணவர்கள் உங்களை புரிந்து கொள்ளும்படியான அந்த ஞானத்தை இன்றைக்கு ஆண்டவர்கள் அவர்கள் மேலே ஊற்றப் போகின்றார். இயேசுவின் நாமத்தில் ஆவியானவரே, ஒவ்வொரு சகோதரியும் ஆசீர்வதிங்க. வருத்தப்படாதீங்க. ஆண்டவர் மனுஷனுடைய அன்பு ஒரு நிமிஷத்துல போயிடான ஆண்டவருடைய அன்பு எப்பொழுதும் இருக்கும். ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்க, ஆண்டவரை பிடித்து கொள்ளுங்க இயேசுவின் நாமத்தில் ஆவியானவரே. அதே மாதிரி ஒவ்வொரு சகோதரர்களும் நாங்களும் எவ்வளவோ கஷ்டப்படுறோமே, உங்க வீட்டில் இருக்க யாருமே புரிந்து கொள்ள மாட்டேன்றாங்களேன்னு சொல்லிட்டு கூட அநேக சகோதரர்கள் வருத்தத்தோடு கூட இருக்கலாம். என் மனைவி கூட என்னை புரிந்து கொள்ளலையேன்னு சொல்லிட்டு அநேக சகோதரர்கள் வருத்தத்தோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்கள் மேல பிரியமாயிருக்கின்றாரு. அவருடைய அன்பு பெரிதான அன்பு. ஆவியானவரே, இன்றைக்கு கூட ஒவ்வொரு சகோதரையும் ஆசீர்வதிப்பீராக. அப்ப அவர்களை புரிந்து கொள்ளும்படி, அவங்க குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொரு புரிந்து கொள்ளும்படியான ஞானத்தை ஊற்றுவீராக. இயேசுவின் நாமத்தில் துதிக்கிறேன் தகப்பனே. ஆவியானவரே, இப்பொழுது இறங்க ராஜா ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய உண்மையான அன்பை நிரப்பிக் கொண்டு இருக்கின்றீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரே நன்றி அப்பா, நன்றி ராஜா. அன்பு சகோதரியை பெற்றுக்கொள்ளுங்க. சகோதரனை, வாலிப பிள்ளைகளை, பெரியவர்களை, சிறு பிள்ளைகளை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளுங்க. இன்றைக்கு ஆண்டவருடைய அன்பை பெற்றுக்கொள்ளுங்க. கணவனை இழந்த பெண்கள் இருக்கலாம். இன்றைக்கு எனக்கு யாரும் இல்லையே, என் கூட அன்பா இருக்க யாரும் இல்லையே, என் கூட கவலையோடு கூட இருக்கீங்களா? ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். ஆண்டவர் உங்க மேல பிரியமா இருக்கின்றாரு. விசுவாசத்தோடு துதிங்க, ஜெபிங்க. ஆண்டவர்கிட்ட உங்களை ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்களை நிச்சயமாய் வழி நடத்துவார். ஆவியானவரே நன்றி அப்பா, நன்றி ராஜா. ஆவியானவரே, இன்றைக்கு கூட ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவருக்கும் ஆவியானவரே நீர் பிரிய நீ உண்மையான அன்பை கொடுத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆவியானவரே, நொறுகுண்ட அந்த இருதயங்களை ஆவியானவரே நீர் ஆட்சி நீரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. எங்களை தாழ்த்தியும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறப்பா. மெய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.